ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். சுகமாய் இருப்பீர்களாக, மகிழ்ச்சியாய் இருப்பீர்களாக. இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே மகிழ்ச்சியாயிருப்போம். இந்த செவ்வாய்க்கிழமை காலையிலே கர்த்தருடைய வசனத்திலிருந்து ஒரு பகுதி நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். யோசுவாவின் புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தினுடைய இரண்டாம் பகுதியை நான் வாசிக்கிறேன். நம்முடைய கண்களுக்கு முன்பாக பெரிய அடையாளங்களை செய்து நாம் நடந்து வந்த எல்லா வழியிலும் நாம் கடந்து வந்த எல்லா ஜனங்களுக்குள்ளும் நம்மை காப்பாற்றினவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தாமே. இந்த வார்த்தைகளை ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் சொல்ல காரணம் என்னவென்று கேட்டால், யோசுவா அந்த ஜனங்களை பார்த்து சொன்னான். ஜனங்கள் வழி விலகுகிறதை கண்ட பொழுது அந்த வழி விலகுதலை கண்டு மனம் நொந்து போன யோசுவா சொன்னான், கர்த்தரை சேவிக்கிறது உங்கள் பார்வைக்கு ஆகாததாய் கண்டால் வேற யாரை சேவிப்பீர்கள்? நதிக்கு அப்புறத்தில் உள்ள பிதாக்கள் சேவித்த தேவர்களை சேவிப்பீர்களா? அல்லது நீங்கள் வாசம் பண்ணுகிற தேசத்து குடிகளாகிய எமோரியரின் தேவர்களை சேவிப்பீர்களா? அதை சொல்லிட்டு அப்புறம் சொன்னார், நானும் என் வீட்டாரும் வென்றால் நாங்கள் கர்த்தரையே சேவிப்போம். இந்த வார்த்தையை கேட்டபோது அந்த ஜனங்கள் எல்லாரும் தங்களுடைய இருதயத்தில் தொடப்பட்டார்கள். அப்படி தொடப்பட்ட பொழுதுதான் சொன்னார்கள், நம்முடைய கண்களுக்கு முன்பாக பெரிய அடையாளங்களை செய்து நாம் நடந்து வந்த எல்லா வழியிலும் கடந்து வந்த எல்லா ஜனங்களுக்குள்ளும். ரொம்ப முக்கியமான காரியம், நடந்து வந்த எல்லா வழிகளிலும், ரெண்டாவது கடந்து வந்த எல்லா ஜனங்களுக்குள்ளும் நம்மை காப்பாற்றினவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தாமே. அப்ப இந்த ஜனங்களின் லீட் பண்ண அந்த யோசுவாவினுடைய வார்த்தைகளை கேட்ட பொழுது தங்களுடைய பின்மாற்றத்திலிருந்து உடனடியாக அவர்கள் சரியான வழிக்கு திரும்பி வந்தார்கள். இன்றைக்கு நம்மை வழி நடத்துகிறவர்கள் எப்படி இருக்கிறார்கள், அதற்கொத்த வண்ணமாய் நம்முடைய ஜனங்களும் இருப்பார்கள். இந்த ஜனங்கள் என்ன அழகா சொன்னாங்க. இப்போ வழிகளில் காப்பாற்றுகிறவர் அவர், எல்லா ஜனங்களுக்குள்ளும், அந்த ஜனங்களுக்குள்ளேயும் நம்மை காப்பாற்றுகிறவர். Not only on the paths but also among the people. நம்மை காப்பாற்றினவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தாமே. இந்த காலவேளையில உங்களை நீங்கள் நடந்து செல்கிற பாதையிலே உங்கள் தேவன் உங்களை காப்பாற்றுவாராக.
அதே போல கடந்து வருகிற எல்லா ஜனங்களுக்குள்ளும் தேவனாகிய கர்த்தர் உங்களை காப்பாராக. அது உங்களுடைய உள்ளத்தின் ஏக்கமாய், ஜெபமாய், அறிக்கையாய் மாற கர்த்தர் உதவி செய்வாராக. பரிசுத்த பிதாவே, இயேசுவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே இந்த அருமையான காலை வேளையிலே ஒரு பிள்ளைகளுக்காக நான் வேண்டிக் கொள்கிறேன். ஆண்டவரே, ஜனங்களுக்குள்ளே அப்படிப்பட்ட ஒரு தாகத்தை, ஒரு தீர்மானத்தை ஏற்படுத்துவீராக. நாங்கள் நடந்து வந்த எல்லா வழிகளிலும், நாங்கள் கடந்து வந்த எல்லா ஜனங்களுக்குள்ளும் எங்களை காப்பாற்றுகிறவர்கள் ஒருவர் மட்டும் இந்த எண்ணத்தை அவருடைய இருதயங்களிலே எழுதுவீராக. இந்த பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளும், பராமரித்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்த பிதாவே, ஆமென். இந்த நாள் முழுவதும் உங்களுடைய எல்லா வழிகளிலும் கடந்து வருகிற எல்லா ஜனங்களுக்குள்ளும் தேவனாய் கர்த்தர் உங்களை காப்பாராக. God bless you. Amen.